Hello friends, welcome to Maha Tips channel. இன்றைக்கி தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் எவ்வளோ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி gold rate வந்து அதிகமாக இருக்குது. எவ்வளோ அதிகமாக இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். கோல்டோட ரேட்டு வந்து 2 நாளாக வந்து குறைஞ்சிட்டு வந்தது. இன்றைக்கி வந்து திரும்பவும் வந்து உயர்ந்திருக்குது. எவ்வளோ உயர்ந்திருக்குதுன்னா, இன்றைக்கி வந்து சவரனுக்கு வந்து 760 ரூபா வந்து உயர்ந்திருக்குது. அதுவே வந்து கிராமுக்கு வந்து 95 ரூபா வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி வந்து ஒரு சவரன் வந்து 70,520 ரூபா. அதுவே ஒரு கிராம் வந்து 8,815 ரூபா. Silver rate பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு கிராம் சில்வர் வந்து 110 ரூபா. இன்றைக்கி வந்து 20 பைசா வந்து உயர்ந்திருக்குது. அதுவே வந்து 1 kg silver வந்து 1,10,000 ரூபா. 24 கேரட் gold rate இன்றைக்கி வந்து ஒரு கிராம் வந்து 9,617 ரூபா. கிராமுக்கு வந்து 99 ரூபா வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதுவே ஒரு சவரன் பார்த்திங்கன்னா 8 கிராம் வந்து 76,936 ரூபா. ஒரு சவரனுக்கு வந்து 792 ரூபா வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. Thanks for வாட்சிங். Please subscribe.